செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தாயெனில் நைந்துபோம் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்குந்தானே. ஆதவனின் கதிர்கள் அறிவொளிபோல் வீசி நிற்க, ஆன்றோர் மனமாய் வெளுத்து நின்று அறியாமை இருள் அறுக்க, அன்றலர்ந்த மலர்களாய் என்போன்றோர் முகமிருக்க, அனைவரையும் வணங்கி நல் அவைக்கு என் முதல் வணக்கம் தெரிவிக்கிறேன். மறம்பாடிய இலக்கியங்களை விட அறம்பாடிய இலக்கியங்களே நம் தமிழ் மொழியில் அதிகம். ஆம், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி நூலோர் தொகுத்தவற்றுள் நல்லதைச் செய்து அறவாழ்வு வாழ்ந்தனர் நம் முன்னோர். நாகரிகம் என்பது நம் உடை போன்றது. அதன் வடிவம் காலத்திற்கு காலம் மாறும். ஆனால் பண்பாடோ நம் தோல் போன்றது. அது நாகரிக போர்வையால் வடிவம் மாறுமே தவிர இயல்பு மாறாது. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அதுவும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று என்கிறது வள்ளுவம். அன்பும் அறனுமே இல்வாழ்வின் பண்பும் பயனும் என்று கூறியிருக்கிறார் வள்ளுவர். இன்றைய நவநாகரிக உலகில் இல்வாழ்வின் பண்பும் அன்புதான் என்றால் அது மிகையாகாது. கூட்டு குடும்பம் தனி குடும்பமானாலும் உறவுகளுக்கிடையேயான பிணைப்பு அன்பால் வலுப்பெறுகிறது. இல்வாழ்வின் பயன் எது என்றால் அறம் செய்வதே என்பதை தெல்ல தெளிவாகச் சொல்லியிருக்கிறது உலகப் பொதுமறை. ஆம், அறம் இன்றைக்கு தொண்டு நிறுவனங்கள், காப்பகங்கள், சேவை மையங்கள் என பல்வேறு வடிவங்களாய் வளர்ந்து நிற்கிறது. முகம்காணா மனிதனுக்கும் தம் உதவி செல்ல வேண்டும் என்று வெளிநாட்டில் இருந்து கொண்டே பணமாகவும் பொருளாகவும் உதவி செய்து வருபவர்கள் பலர். கலியுக வள்ளல்களாக அன்னதானம் முதல் கண்தானம் வரை இல்லாதோர்க்கு வழங்குபவர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அறங்கூறும் அவயங்களாக இருந்த நீதிமன்றங்கள் இன்றைக்கு குற்றவியல் மற்றும் உரிமையியல் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கும் நீதிமன்றங்களாக வடிவ மாற்றம் பெற்று உள்ளன. மன்னராட்சி காலத்திலேயே தன் கிராம சபைகளுக்கு குடவோலை முறை மூலம் உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தவர்கள் நம் முன்னோர். இன்றோ மக்களாட்சி முறையில் வாக்குச்சீட்டுகள் மூலம் உள்ளாட்சி உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறோம். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மூலம் தண்டனைகள் வழங்கப்பட்டு நீதி நிலைநிறுத்தப்படுகிறது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று கூறுகின்றன நம் இலக்கியங்கள். இறைவனாக இருந்து செங்கோல் வழுவாது ஆட்சி செய்தான் மன்னன் அன்று. இன்றும் நம் கோவில்களில் அன்னதான திட்டம் மூலம் முதியவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் உணவிட்டு காத்து வருகிறது நம் அரசு.
அன்று வள்ளலார் வடலூரில் ஏற்றி வைத்த அடுப்பின் கனல் இன்று வரை எரிந்து ஏழைகளின் வயிறை குளிர வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. விருந்தோம்பல் என்பதே தமிழர்களின் தலையாய அறமாகும். திண்ணை வைத்து வீடு கட்டியது வழிப்போக்கர்கள் உண்ணவும் தங்கிச் செல்லவும் வசதி செய்து கொடுக்கவே. இன்றைக்கும் பல்வேறு சத்திரங்கள் இப்பணியை சிரமேற்கொண்டு செய்து வருகின்றன. அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை. இன்று அறம் செய்ய பழகி வருகிறோம். தலை, இடை, கடை என ஏழேழ் வள்ளல்களை நாடி வந்தோரின் பசி நீக்கி உயிர் காத்ததோடு வாரி வழங்கி பலருக்கும் வாழ்வளித்து இருக்கிறார்கள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அன்றோ? பண்பாட்டின் அடையாளமாக செல்ல பிராணிகள் வளர்ப்பும் இருக்குது. கால்நடை வதை தடுப்புச் சட்டம் மூலமும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் மூலமும் மிருக வதைகளை தடுத்து அவையும் இப்புவியில் இயற்கையான சூழ்நிலையில் வாழ சரணாலயங்கள், புகலிடங்கள் அமைத்து காத்து வருகிறோம். இன்று சாதி மத இனமொழி பேதமின்றி ஒற்றுமை உணர்வுடன் வாழ்ந்து வருகிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கணியன் பூங்குன்றனார். இது உலகத்தினர் அனைவருக்குமான அறைகூவல். வம்பு சண்டைக்கு செல்லாத நாம் தன்மானத்தை சீண்டும் போது அந்நிலை பொறுக்காது கொதித்தெழுந்து எதிரிகளை தவிடுபொடியாக்க தயங்கியது இல்லை. ஆம், அண்டை நாடுகளுடன் சமாதானத்தையே விரும்பும் ஜனநாயக நாடு இந்தியா. பஞ்சசீல கொள்கை தந்து பாரத தேசம் எவருக்கும் சேதம் விளைவிக்க விரும்பாத தேசமானது. எதிரெதிர் அணிகளுள் வல்லரசு நாடுகள் அணிவகுத்து நின்றபோதும் அணிசேரா கொள்கையே நாம் பின்பற்றினோம். மக்களாட்சியின் மகத்துவம் அறிந்து போற்றும் அற்புத தேசம் நம் பாரதம். அகிம்சையைச் சொன்ன காந்தியும், ஆசையை ஒழிக்கச் சொன்ன புத்தனையும், கடமையை செய்வோ செய் பலனை எதிர்பாராதே என்று சொன்ன கிருஷ்ணனையும் பெற்றெடுத்த தேசம் இது. ஆம், அறம் இன்னும் நம் பாரத தாயின் மடியில் செல்லப்பிள்ளையாகத்தான் வளர்கிறது வெவ்வேறு வடிவங்களில். வாய்ப்புக்கு நன்றி. வருகிறேன், விடை பெறுகிறேன்.